வணக்கம் நண்பர்களே, எங்களது கால்நடைகள் பருவகால இடப்பெயர்வு நடைபெறுகிறது. காவிரி பாசன பகுதிகளில் விவசாய பணிகள் தொடங்கிவிட்டதால் புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பாங்கான பகுதிகளுக்கு எங்களுடைய கால்நடைகள் இடமாற்றம் செய்யப்படுகிறது. இது தொன்று தொட்டு எங்களுடைய கால்நடை வளர்ப்பில் இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வுகள். ஒவ்வொரு கால்நடை வளர்ப்போருக்கும் இடப்பெயர்வு என்பது ஒரு மறுபிறவி. சாலைகளை கடந்து செல்வதில் அவ்வளவு இடையூறுகள், போக்குவரத்து நெரிசல்கள், இதையெல்லாம் கடந்து தான் நாங்கள் பயணிக்க வேண்டியுள்ளது. மடக்காத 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 மடக்காத.
கொடியாடுலாம் குட்டி நிக்குதா விக்கிற மாதிரி?
போக்குவரத்து நெரிசல் காரணமாக இந்த காணொளியை உங்களுக்கு நான் இடைநிறுத்தி இடைநிறுத்தி தருகிறேன். நீண்ட தூர பயணம் என்றால் இரவு நேரங்களில் இந்த பயணத்தை நாங்கள் துவங்குவது உண்டு. இப்பொழுது போக்குவரத்து நெரிசல்கள் அதிகமாக காரணத்தினால் விபத்தை தவிர்க்கும் வகையில் இந்த பயணத்தை பகல் நேரத்தில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
இப்பொழுது நீங்கள் கண்ட காட்சி விவசாய விளைநிலத்தில் உயிர் உரத்துக்காக உர கம்பெனிகள் விவசாயிகளிடம் சில ஆலோசனைகள் எடுத்து கூறின நிகழ்வுகளை கண்டீர்கள். இலை வெளி ஊட்டச்சத்தை பற்றி விவாதி விவாதித்து கொண்டிருந்தார்கள். நடந்து கொண்டே பதிவு செய்வதால் வார்த்தைகள் தெளிவாக வரவில்லை. நண்பர்கள் அனுசரித்துக் கொள்ளவும். ஆண்டிற்கு ஐந்து முறை இந்த நிகழ்வு எங்கள் வாழ்நாளில் நடைபெறுகிறது. நீங்கள் காண்பது காவிரி ஆற்றங்கரை புது ஆறு பாசன பகுதி, காவிரி ஆற்று கிளை புது ஆறு. நன்றி நண்பர்களே.